ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி வந்துட்டு நம்ம மிராக்கல் டைம் பார்க்குறதுக்கு முன்னாடி ஆஸ் யூஷுவல் நவமூலிகைக்கான அப்டேட்டுங்க. இது உங்களுக்கு தெரியும். இதை பற்றின டீட்டெயில்ஸ் ஏற்கனவே தெரிஞ்சவங்களுக்கு கிளியராக தெரியும். ஏன்னா ரெகுலராக பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. புதுசாக பார்க்குறவங்க இதை பற்றி தெரியல அப்படின்னா பழைய வீடியோக்கெல்லாம் நிறையா இருக்குது, பல பேரோட அனுபவங்கள் வந்து இருக்குது. வரப்போகிற 28ஆம் தேதி பஞ்சமி வருது. 27ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட பெயர்கள் கொடுக்குறக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. ஸோ இன்னொரு 4-5 நாள் தான் டைம் இருக்குது. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும் தான் நம்மளால் எடுக்க முடியும். சரிங்களா? ஸோ நீங்கள் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும், இல்லை நீங்களும் பெயர்கள் கொடுக்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் நம்ம வீடியோலேயே கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் Navamooligai அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்னென்னு தெரிஞ்சுட்டு தேவைப்படும் பட்சத்தில் நீங்களும் பெயர்கள் கொடுக்கலாம். சரிங்களா? இதுதான் அதோட டீட்டெயில்ஸ். இன்றைக்கி வந்து ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு முக்கியமான விஷயங்க நான் எப்பவும் சொல்கிறதா Navamooligai அப்டேட்டில் மறக்காமல் பெயர்கள் கொடுக்குறவங்க உங்கள் ஊர் பேர் மென்ஷன் பண்ணுங்கள். நீங்கள் இருக்கிற இடத்தோட பெயர் வந்து மென்ஷன் பண்ணணும். சரிங்களா? யாருக்கு பேர் கொடுக்குறீங்களோ அவங்க எந்த ஊரில் இருக்காங்களோ அந்த ஊரோட பேர் வந்து கண்டிப்பாக மென்ஷன் பண்ணி அனுப்புங்க. மறந்துடுறீங்க ஒரு சிலர், நான் ஒரு ஒரு வாட்டியும் அதை ஞாபகப்படுத்துகிறேன். அதனால் நீங்கள் மறக்காமல் அதை அனுப்பிவிடுங்க. சரிங்களா? அதே போல் சித்ரா பௌர்ணமி சூப்பரான ஒரு விஷயம். இது வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்கள் ஒரு சில நேரங்காலம் வரும்போது தான் நமக்கு அது தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கூட நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறதுங்கிறது ரொம்ப நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நமக்கு போகிறக்கு. அதனால் இப்போ சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு நம்ம அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாங்க.
வணக்கம் ராஜி அவர்களே, என் மகளுக்கு ஜெர்மனியில் சீட்டு கிடைத்து இப்போது ஃபர்ஸ்ட் செமிஸ்டர் எக்ஸாமும் எழுதி கொண்டிருக்கிறாள். இதற்கு காரணம் வாராகி தாய் கொடுத்த வரமே.
நன்றிம்மா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவங்க வந்து அவங்க பொண்ணுக்கு ஜெர்மனியில் சீட்டு கிடைக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி தான் கொடுத்துருந்தாங்க. அது நல்லபடியாக வந்து கிடச்சி இப்போ அவங்க எக்ஸாம் எழுதுறாங்க. அந்த பொண்ணு நல்லபடியாக எக்ஸாம் எழுதி அவங்க லைஃப்பில் நல்லபடியாக வரணுன்றக்காக வேண்டி நம்ம எல்லாருமே வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். சரிங்களா? வராகிக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். சரிங்களா? இப்போ வந்துட்டு நம்ம சித்ரா பௌர்ணமி அந்த வழிபாட்டுக்குள்ளே போகிறக்கு முன்னாடி சில டவுட்ஸை வந்து உங்களுக்கு நான் கிளியர் பண்ணி விட்டுறேன். ஒரு ஒரு கேலண்டரில் ஒரு ஒரு மாதிரி டைமிங்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நேற்று வீடியோவில் இன்றைக்கி 7 மணி வரை உங்களுக்கு சித்ரா பௌர்ணமி இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருந்தேன். இந்த 7 மணியோட டைமிங் முடிஞ்சிருச்சுன்னா நம்ம அந்த வழிபாடை வந்து செய்ய முடியாதா அப்படிங்கிற மாதிரி பல பேர் வந்து கேட்குறீங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, சித்ரா பௌர்ணமி அந்த பவர் வந்துட்டு அந்த 7 மணியோட முடியறதில்ல. ஒரு விஷயத்தோட தொடக்கம்ன்றது அன்றைய நாள் முடிகிற வரை அதோட பவருங்கிறது அப்படியே தான் இருக்கும். அதனால் நீங்கள் அந்த 7 மணி டைமிங்கை மிஸ் பண்ணவங்க கூட அன்னைக்கு நாள் அன்னைக்கு ராத்திரி 12 மணி வரை டைம் இருக்குது. அந்த டைம் முடியறக்குள்ளவாச்சு அந்த விஷயத்தை நீங்கள் செய்ய பாருங்கள். ஏதாவது ஒரு வகையில் நம்ம அந்த விஷயத்தை செய்யணும் அப்படிங்கிற அது மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா டைம் முடிஞ்சிருச்சே என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். அன்னைய நாள் முடியறக்குள்ளே நான் சொல்கிற விஷயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம சொல்ல போகிற முக்கியமான ஒரு விஷயம்ன்றது சித்ரா பௌர்ணமினாலே நீங்கள் கிரிவலம் உங்களுக்கு தெரியும். திருவண்ணாமலையில் எந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும், கிரிவலம் போகிறதுங்கிறது ஒரு வழக்கமாக வச்சுருப்பாங்க. ஸோ இந்த கிரிவலத்தில் நம்ம கால் கூட வைக்க முடியாது, அந்த அளவுக்கு கூட்டம் வந்து அவ்வளோ ஒரு கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கும்.
அங்கே போகாமலே திருவண்ணாமலைக்கு போய் நீங்கள் தரிசனம் பண்ணுறதோட ஆசீர்வாதம் என்னவோ, சிவபெருமான் கிட்ட இன்னைக்கு உட்கார்ந்த இடத்துலேருந்தே, சிவபெருமான் மட்டும் இல்லைங்க, சித்ரா பௌர்ணமிங்கிறது அம்மனுக்கு உகந்த நாள், தெய்வங்களுக்கெல்லாம் உகந்த நாள், செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாள். எல்லா தெய்வத்தோட பவருமே பௌர்ணமியில் வந்து ரொம்ப அதீத ஒரு சக்தியாக வந்து செயல்படும். சரிங்களா? இன்னைக்கு வந்துட்டு நம்ம ஒரே ஒரு காரியசித்தி மந்திரம், இந்த ஒரு மந்திரம் போதுங்க. நீங்கள் உட்கார்ந்த இடத்துலேருந்து என்ன விஷயம் கேட்டாலும் அதை பலிக்க செய்கிற சக்தி வந்துட்டு இன்னைக்கு அதீதமாக இருக்குது. இந்த ஒரே ஒரு மந்திரத்தை ஒரு வாட்டி சொன்னாலும் கூட அதோட பவர் வந்து வேலை செய்யும். சரிங்களா? அதனால் நம்ம என்ன செய்யணும்னா, உங்கள் வீட்டு ஹாலில் நீங்கள் சிவபெருமானோட லிங்கம் ஏதாவது வீட்டில் வச்சுருக்கீங்க அப்படிங்கன்னா, சிவபெருமானோட ஃபோட்டோ இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டு ஹாலில், சரிங்களா, சாமி ரூமில் இல்லை, ஹாலில் உட்காந்துக்கோங்க. ஹாலில் கிழக்கு பக்கமாக ஒரு வாழை இலை வச்சு உங்களால் முடிஞ்ச பிரசாதம் வச்சுக்கோங்க. சிவபெருமானோட ஃபோட்டோவோ லிங்கமோ எதுவுமே இல்லை அப்படின்னா மஞ்சளில் சிவபெருமானை பிடிச்சி வச்சுக்கோங்க, மஞ்சளில் லிங்கம் பிடிச்சி வச்சுக்கோங்க. அதற்கு முன்னாடி குறைஞ்சது 3லிருந்து, அதாவது 3 விளக்கு, சரிங்களா, 3 விளக்கில் ஆரம்பித்து 9, 11ன்னு எவ்வளவு எண்ணிக்கையில் உங்களால் விளக்கு வைக்க முடியுமோ அத்தனை எண்ணிக்கையில் நீங்கள் நெய் தீபம் போடணும். சரிங்களா? மெயினான ஒரு விஷயம், நல்லெண்ணெய் தீபம் வேண்டாம், நெய் தீபமாக போடுங்க. நெய் தீபத்துக்குன்னு ஒரு பவர் இருக்குது. சரிங்களா? நான் சொன்ன மாதிரி 3 விளக்கில் ஆரம்பித்து அதற்கு மேலே எவ்வளவு வேணாலும் நீங்கள் போடலாம். அதனால தான் வாழை இலை வாங்கி வச்சு போடுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? இப்போ அதில் எத்தனை விளக்கு வச்சுருக்கீங்களோ அந்த விளக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது தீபம் வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த காரியசித்தி மந்திரம் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த மந்திரம் தான் இது. இதை வந்துட்டு சொல்லி நம்ம அந்த தீபத்தை வந்து வைக்கணும். இதை சொல்லிட்டு தான் அந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வைக்கணும். எப்படின்னா, தேய்ந்து கொண்டே வந்த சந்திரனுக்கு எப்படி அருள் செய்தாயோ அதே போல் தேய்ந்து வரும் என்னுடைய வாழ்க்கையிலும் சந்திரனை போல் எனக்கும் அருள் செய்து ஒளியேற்ற வேண்டும். இதுதான் அந்த மந்திரம். ஒரே ஒரு தடவை தான். தமிழை தெளிவாக இருக்குது. உங்களுக்கு ஹிந்தி தெரியுமா, இங்கிலீஷ் தெரியுமா, நீங்கள் அந்த லாங்குவேஜில் கூட சொல்லுங்கள், ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. இந்த மந்திரத்தை எத்தனை தீபம் வைக்கிறீங்களோ அத்தனை தீபத்தையும் ஏற்றும் முன்பாக இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் தீபம் வைக்கணும். புரிஞ்சுதுங்களா? அந்த ஒளி ஏற்றுவதற்கு முன்னாடி இந்த மந்திரத்தை சொல்லிட்டு ஒளி ஏற்றணும். அதுதான் ப்ரொசீஜர். இன்னொரு விஷயம் இது கூடவே, அது என்னன்னா, நான் கையில் காமிச்சிருக்க மாதிரி ஒரே ஒரு கனி எடுத்துக்கோங்க, எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. கரையெல்லாம் இல்லாமல் சுத்தமான ஒரு எலுமிச்சம்பழமாக எடுத்துக்கோங்க. இந்த எலுமிச்சம்பழத்தை நம்ம சிவபெருமானா வீட்டுக்குள்ளே வந்து வைக்க போகிறோம். சரிங்களா? எலுமிச்சம்பழம் எப்படி சிவபெருமானா வீட்டுக்குள்ளே உட்காரோம்னா, இந்த கனியில் சிவ சிவ அப்படிங்கிற வார்த்தையை ஒரு பேனாவால் நீங்கள் இந்த கனியில் வந்து எழுதணும். சரிங்களா? இப்போ நான் வந்து எழுதியிருக்கேன். அது வந்துட்டு ப்ளூ கலர் பென்னு, உங்களுக்கு பார்க்க கருப்பாக தெரிகிற மாதிரி இருக்கும் வீடியோவில், நீங்கள் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். கருப்பு நிறத்தில் எழுதக்கூடாது. பச்சை, சிவப்பு, ப்ளூ கலர் இந்த மாதிரி வேறு ஏதாவது கலரில் அந்த எலுமிச்சம்பழத்தில் சிவ சிவ அப்படிங்கிற வார்த்தையை எழுதி வைக்கணும். உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி.
இது எதுக்கு இப்படி எழுதி வைக்கிறோம் அப்படின்னா, இன்றைக்கி சித்ரா பௌர்ணமி சிவனை நினச்சி எலுமிச்சம்பழத்தில் சிவனை ஆவாகனம் பண்ணி நம்ம இப்படி எழுதி வைக்கிற வார்த்தைங்கிறது 24 மணி நேரத்தில் இந்த கனி காயதோட டைமிங்ஸ் தான் உங்களுக்கு. இந்த கனி காயறக்குள்ள எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் மனமிறங்கி சிவபெருமான் அருள் புரிவார் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் இந்த சிவசிவன்ற வார்த்தையை இந்த கனியில் எழுதி உங்கள் வீட்டில் அந்த வாழையில போட்டு வச்சுருக்கீங்க இல்லையா, அது பக்கத்துலேயே நீங்கள் பிள்ளையார் பிடிச்சி வச்ச மாதிரி சிவபெருமானை பிடிச்சி வச்சுருப்பீங்க லிங்க ரூபத்தில், பக்கத்துலேயே இந்த எலுமிச்சம்பழத்தையும் வச்சுருங்க. சரிங்களா? எலுமிச்சம்பழம் நம்ம சிவசிவன்ற வார்த்தை நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும். சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் வச்சுருங்க. வச்சுட்டு இந்த விஷயத்தை வந்து செய்யணும். இதுவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் ஹாலில் வாழைகளை போட்டு சிவபெருமானை பிடிச்சி வச்சு இந்த தீபமெல்லாம் வைக்க போகிறீங்க. இதையெல்லாம் வச்சதுக்கு அந்த மந்திரத்தை சொல்லி தீபம் வச்சாச்சா, இப்போ நீங்கள் திருவண்ணாமலையில் கிரிவலம் போகிற மாதிரி உங்கள் இமேஜினேஷனை கொண்டு போய்க்கோங்க. அங்கே கிரிவலம் சுற்றினா உங்களுக்கு என்ன ஒரு சக்தி கிடைக்குமோ, அங்கே என்ன ஒரு மனநிலைமையில மனசார சிவனை சுற்றி வரீங்களோ, அதே ஒரு மனநிலைமையில உங்கள் வீட்டு ஹாலில் அந்த தீபம் ஏற்றி வச்சதை எத்தனை தீபம் வச்சுருக்கீங்களோ அத்தனை முறை நீங்கள் சுற்றி வரணும். சரிங்களா? 3 தீபம் தான் சிஸ்டர் வச்சுருக்கேன் அப்படின்னாலும் பரவாயில்ல, 3 வாட்டி சிவபெருமானை சுற்றி வர்றதுங்கிறது கிரிவலம் சுற்றி வருவதற்கு சமமான ஒரு விஷயம். அதனால் 3 வாட்டி 3 தீபம் வச்சுருக்கீங்களா, 3 வாட்டி சுற்றுங்க. 5 தீபம் வச்சுருக்கீங்களா, 5 வாட்டி சுற்றி வாங்க. 9 11 எத்தனை தீபம் வச்சுருக்கீங்களோ அத்தனை முறை வீட்டுக்குள்ளேயே சிவபெருமானை கிரிவலம் வரணும். இதுதான் ஒரு முக்கியமான ஒரு ப்ரொசீஜர். இவ்வளோதாங்க. இப்போ நம்ம கோவிலுக்கு போய் செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையும் ஒரு கிரிவலம் போனதுக்கு சமமாக நம்ம வீட்டிலையே எல்லாமே செஞ்சாச்சு. ஏன்னா இன்றைக்கி கோவிலில் போய் இந்த வழிபாடு செய்யறதுங்கிறது முடியாது, பயங்கரமான கூட்டமாக இருக்கும், உட்கார்ந்து ஒரு இடத்துல செய்யறதுங்கிறதுலாம் பாசிபிலிட்டி இல்லை. போக முடியாதவங்க வீட்டில் இருந்து இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. சிவனோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் இந்த வழிபாடு நம்ம ஹாலில் வச்சு செய்கிறோம். ஹாலில் தான் சிஸ்டர் நாங்கள் படுத்து தூங்கணும், எப்படி இதை எப்போ எடுக்கிறது, என்ன பண்ணலாங்கிற டவுட்டெல்லாம் வரும். ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இந்த வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு ஒரு மணி நேரத்திற்கு அப்புறம் நீங்கள் அதை எடுக்க வேண்டாம், ஒரு ஓரமாக நகர்த்தி வச்சுக்கோங்க. சரிங்களா? அந்த தீபமெல்லாம் ஆஃப் ஆகிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, 1 மணி நேரத்துக்கு அப்புறம் ஆஃப் ஆகிக்கலாம். சரிங்களா? நீங்கள் அதுக்கப்புறம் ஒரு ஓரமாக நகர்த்தி வச்சுக்கோங்க. அடுத்த நாள் காலையில் சும்மா ஒரு கற்பூரம் காமிச்சு, மறுபூஜை செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு கற்பூரத்தை காமிச்சு நீங்கள் அதை எல்லாத்தையும் எடுத்துடலாம். சரிங்களா? அந்த கனியை மட்டும் உங்கள் வீட்டு பூஜை அறையில் அப்படியே வைங்க. அந்த கனி காயறதோட டைமிங்ஸ் தான் நமக்கு. நீங்கள் என்ன விஷயம் நினச்சி கேட்குறீங்களோ அது நடக்கிறதுக்கு உண்டான டைமிங்ஸ் அந்த கனி காயறதோட டைம் தான். அதனால அது சீக்கிரம் ஒரே நாளில் காய்ஞ்சிட்டாலும் கூட உங்களுக்கு அதற்குண்டான பலன்கிறது சிவபெருமான் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதனால் நம்பிக்கையோட எந்த விஷயமா இருந்தாலும் செய்யுங்க. ஏன்னா நம்ம செய்கிற விஷயத்துக்கு நம்பிக்கை ஒன்று தான் அஸ்திவாரம். 24 மணி நேரம் கூட தேவையில்லைங்க. 24 நிமிஷத்தில் அந்த கடவுள் நினச்சாங்கன்னா நமக்கு வாழ்க்கையே மாற்ற முடியும். சரிங்களா? அதனால் நம்பிக்கையோட செய்யுங்க. இந்த கனி காஞ்சதுக்கப்புறம் நல்லா காயட்டும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் கால் படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயந்தான். லிங்கமாக மஞ்சளில் வந்து சிவபெருமானை பிடிச்சி வச்சுருப்பீங்க.
அவரையும் வீட்டிலே வச்சுக்கோங்க. நல்லா காஞ்சிருச்சு அப்படின்னா மட்டும், அதாவது கருப்பாக மாறும், அந்த மஞ்சள் கலரே வேறு மாதிரி மாறும். அந்த ஒரு ஸ்டேஜில் மட்டும் அதை எடுத்து தண்ணியில் கரைச்சி வாசலில் தெளித்து விடுங்க. இல்லைன்னா செடியில் ஊற்றிடுங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டா போதும். ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயந்தான். I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸில் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.